Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது eleventh standard ethics volume one. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து லெசன், அரசாங்கத்தின் வகைப்பாடுகள், பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி அஞ்சு. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன், நாடாளுமன்ற முறை அரசாங்கம் என்பது? ஆன்சர் ஆப்ஷன் இ, இவை அனைத்தும். செகண்டு, கீழ்கண்டவற்றில் கூட்டாட்சி அரசாங்கத்துடன் தொடர்பில்லாத பண்பியல்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நெகிழும் அரசமைப்பு. தேர்டு, இந்திய கூட்டாட்சி முறை எந்த நாட்டின் மாதிரியிலானது? Answer option ஆ, Canada. Fourth one, கீழ்கண்டவற்றுள் மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் ஹெச்டிஐ உள்ள மூன்று குறியீடுகள் யாவை? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் correct, one comma two comma மற்றும் த்ரீ மட்டும். ஃபிஃப்த் ஒன், கீழ்கண்ட இயல்புகளில் இந்திய நாடாளுமன்ற முறை அரசாங்கம் செயல்பட அடிப்படையானவை யாவை? ஆன்சர் ஆப்ஷன் இ, இவை அனைத்தும். சிக்ஸ்த் ஒன், கீழ்கண்டவற்றில் எக்காரணங்களுக்காக நமது அரசமைப்பினை தோற்றுவித்தவர்கள் இங்கிலாந்து நாடாளுமன்ற முறையினை தேர்ந்தெடுத்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு, ஒன்று ரெண்டு நாலு மட்டும். செவன்த் ஒன், அரசமைப்பின் அம்சங்கள் மற்றும் நடைமுறைகள் செயல்படுவதை மேற்பார்வையிடும் கூட்டாட்சி அமைப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, செயலாட்சி. எய்த் ஒன், அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலுள்ள அரசாங்க முறை? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, குடியரசுத் தலைவர் முறையிலானது. நைன்த் ஒன், எழுதப்பட்ட ஒரே அரசமைப்பு இல்லாத முக்கிய நாடு எது? Answer option E, England. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.